அன்பே, எனதன்பே, இனிய அருளாசி, உனக்கான உண்மைகள் சில. அதனை நீ முழுமையாக ஏற்றுக்கொள். முதலாவதாக, என்னிடம் வந்து உபதேசம் பெற்று குண்டலினி விழிப்புற்று ஆதாரங்கள் திறப்பேற்பட்டு இந்த குண்டலினி சக்தி ஒவ்வொரு ஆதாரத்திலும் சுழன்று சகசிராரா என்கின்ற பிரம்மரந்திரம் சென்று சுழன்று கொண்டிருப்பதை நீ அறிகிறாய், உணர்கிறாய், அனுபவிக்கிறாய். அந்த நொடியிலேயே 16 அங்குலம் நீளுகின்ற சுவாசம் ஒடுங்கி இரு சுவாசமாக மாறி சுழிமுனை சுவாசத்தில் நிலைத்து அது ஈரங்குலமாக நிலைத்து நிற்பதை நீ அனுபவிக்கிறாய். அடுத்து சுவாசமற்ற நிலையில் நீ பரிபூர்ணமான சமாதிக்குள் நிலைத்திருக்கிறாய். இந்த நிலையை பெற்றும் அனுபவித்தும் நீ யோகி என்பதை நம்ப மறுக்கிறாய். நீ எப்பொழுது யோகி என உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுது யோக சித்திகள் உனக்குள் பல்கி பெருகும். இரண்டாவதாக, இந்த யோக அபியாசத்தில் நீ உடல் நானல்ல, மனம் நானல்ல, ஆன்மாவே நான் என உடல் மனம் கடந்த நிலையில் நிலைத்திருக்கிறாய். ஆனாலும் நீ ஆன்மா நான், என்னை அறிய வேண்டும் என்னும் ஆவல் உனக்குள் பொங்கி பெருகவில்லை. ஆகவேதான் உன்னை நீ அறிய இயலாமல் தவிக்கிறாய். மூன்றாவதாக, ஆன்மாவே நான், அயகாத்ம பிரம்மமும் அகம் பிரம்மாஸ்மி என சதாகாலம் ஓதி உணர்ந்தும் உன்னை இன்னும் சில நேரங்களில் நான் ஜீவன், அதாவது நான் இந்த உடல், நான் இந்த மனம் என்கின்ற விடய போகங்களில் நிலைக்க பார்க்கிறாய். ஆகவேதான் நீ ஜீவன் முக்தன் எனும் நிலையை அடைந்தும் அதை மறந்து உழல்கிறாய். நான்காவதாக, ஆன்மாவாகிய நீ இந்த உடல் மனதிற்கு அப்பாற்பட்ட மகா சூட்சுமம் பொருந்திய பேரொளி பேரானந்தம் என்பதை அறிய முயற்சி செய்வதே இல்லை. ஆகவேதான் உன்னை இன்னும் அறிவதற்கு தடையாக இருக்கிறது. இந்த எண்ணம் தான் மனதை கடந்து விடுகிறாய், மீண்டும் மனதிற்குள் நிலைத்திருக்கிறாய். நீ இந்த சாதனைகளால் அறிவு நிலையை அல்லவா அடைந்திருக்க வேண்டும். அறிவு நிலையை தொட்டும் அதை விட்டு விலகி மீண்டும் மனதிற்குள்ளே வந்து விடுகிறாய். அடுத்ததாக ஆன்மாவாகிய நீதான் பிரம்மம், நீதான் பரம்பொருள், நீயே இறைவனாய் இருக்கிறாய். நீயே இப்பொழுதும் இந்த அண்டத்திலிருந்தவாறும் சிருஷ்டிக்கிறாய், இந்த பிண்டத்தில் நிறைந்தவாறும் படைக்கிறாய் என்பதை மறந்தே போய்விடுகிறாய். இவை எல்லாமே நீ உன்னை அறிவதற்கு தடையாக உள்ளது. ஆகவே இந்த அஞ்ஞான மயக்கத்தை விலக்கி உன்னை நீ முழுமையாக ஒரு யோகியாக, ஜீவன் முக்தனாக, ஆத்மனாக, ஆத்மனாகிய நீயே பிரம்மம் என்கின்ற அனுபூதி நிலைக்குள் வந்து சேர். அதற்காகத்தான் இந்த யோகமும் ஞானமும். எப்பொழுது இந்த உறுதி நிலை உனக்குள் முழுமையாக சித்திக்கிறதோ அந்த நொடியே உன்னை நீ காணலாம். ஏனென்றால் இந்த பேரொளியும் பேரானந்தமும் உன்னுடையதே. ஆனால் இவை நீ அல்ல, இவை உன்னிலிருந்து வெளிப்படுபவை. இவற்றுக்கு அப்பாற்பட்ட நீயே ஆன்மா, ஆன்மாவாகிய நீயே பிரம்மம், பிரம்மமாகிய நீயே பரம்பொருள் என்பதை உணர்ந்து கொள். தத்துவமசி, தத்துவமசி, தத்துவமசி. நன்றே செய்க, நலமே பெறுக.